கனவோடு வந்திருக்கிறது இந்த தலைமுறையில் நாம் தான் நாம் விட்டுவிட்டால் இன்னொரு தலைமுறை எழ வாய்ப்பில்லை நம்ம ஏன் இந்த பாடுபடுத்துறான் இவ்வளவு வரிமை வலிமையாக நின்று சண்டை செய்யற துணிஞ்ச பிள்ளைகளே எதற்கு அஞ்சாத சிறையா போட்டு பாரு வழக்கா போட்டு பாரு சண்டையாவா மோதி பார்ப்போம் அப்படி நிக்கிறவனே இந்த வருத்த வாரான்னா இன்னொரு தலைமுறை என்ன பண்ணலாம் நம்ம பிள்ளைகள் எப்படி நின்னு போராடணும்னு இல்லையா சொல்லு ஈழத்துல சின்ன சின்ன பதாகைகள் சின்ன சின்ன குழந்தைகள் கேட்பது போல இருக்கும் இந்த போரை அக்கா அண்ணா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை இந்த போரை எங்களுக்கும் கையளிக்க போறீர்களா என்று கேட்கிற மாதிரி பதாகை சேர்ந்த தலைவர் அதேதான் உங்ககிட்ட கேக்குறேன் இந்த கொடிய சூழலை இந்த ஊழல் லஞ்சம் திளைத்த இந்த நிர்வாகத்தை இந்த கேடுகட்ட நிர்வாகத்தை தீண்டாமை சாதிய இழிவு மது மத போதை இந்த நிலத்தின் வளத்தை மக்களின் நிலத்தை கெடுக்கிற இந்த முறையற்ற நிர்வாகத்தை கேடுகட்ட பணநாயகத்தை இந்த இழிவான அரசியலை வாழவே முடியாத சூழலில் இந்த பூமியில் உங்கள் பிள்ளைகளை அப்படியே விட்டுவிட்டு விட்டு போகிறீர்களா இந்த பொறுப்பை இந்த கடமையை இந்த சுமையை அவர்களுக்கு கையளிக்கப் போறீங்களா நீங்களே வென்று முடித்து உரிமை பெற்று விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிற பூமியாக வாழ்கிற இனமாக வைத்து அதில் உங்கள் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லப் போகிறீர்களா இதுதான் உங்களுக்கு முன்னாடி